இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இது வந்து ஒரு பையன் பாவம் ஏதோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் நிறைய எழுதியிருக்கிறாரு. எழுதி எழுதி அவருக்கு வந்து பாவம் தோல்வி தான். அகத்தியர் நினைக்கணும் உங்களுக்கு இதை சொல்லணும்னு. அதுக்கு நீங்கள் பூர்வ புண்ணிய பலன்கள் இருக்கணும். அது ரொம்ப சிம்பிள் முத்திரை. நாலு விரல் இப்படி மடக்கிட்டு ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு அவர் எழுதினார். எழுதின ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ். எந்த தொழில் செய்யனாலும் அந்த தொழிலுக்கு வந்து அறிவு வேணும். அறிவு வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பண்ணி பண்ணி தான் ஆகணும். GV Communications ஆன்மீக பதிவு சார்பாக மீண்டும் ஒரு முத்திரை சம்பந்தப்பட்ட ஒரு பதிவில் உங்களை அன்போடு சந்திக்கிறோம், மகிழ்ச்சியோடு சந்திக்கிறோம். இந்த பதிவு இது வந்து ரொம்ப இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இது வந்து ஒரு பையன் பாவம் ஏதோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் நிறைய எழுதியிருக்கிறாரு. எழுதி எழுதி அவருக்கு வந்து பாவம் தோல்வி தான். படித்தது நிற்கலை, மனசில் படிச்சுட்டு போனால் அந்த கேள்வி வரலை, இப்படி இப்படின்னு ஏதோ குழப்பத்தில் இருந்திருக்கிறார். அப்போது அவங்க தந்தை என்ன பண்ணியிருக்காரு, நாடி ஜீவ நாடி பார்த்துருக்காங்க. இந்த ஜீவ நாடியை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். நிறைய அன்பர்கள் எங்கே பார்க்குறாங்க எங்கே பார்க்குறாங்கன்னு கேட்குறாங்க. இது வந்து எனக்கே தெரியாது எங்கே பார்க்குறாங்கன்னு. என்ன, ஒருத்தர் திருச்சியில் பார்க்குறாருன்றாரு, ஒருத்தர் திருவொற்றியூரில் பார்க்குறேன்றாரு, இன்னொருத்தர் வந்து எங்கே என்ன சொன்னார்னா திருவானைக்காவலில் பார்த்தேன்றாரு, இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்காங்க. அப்புறம் ஒரு ஜீவநாடி படித்து கொண்டிருந்த ஒரு ஒரு நல்ல அன்பரை பார்த்து கேட்டேன், நீங்கள் எப்படி சார் ஜீவநாடி பார்த்தீங்க என்ன கேட்டார். சார் திடீர்னு ஒருத்தர் என்னை கூப்பிட்டு போனாங்க, கூப்பிட்டு போய் பார்த்தோம், அனுமந்தாசன் ஐயாட்ட பார்த்தோம்னு சொன்னேன். பார்த்தீங்களா, நீங்கள் என்றைக்கே அதுக்கு முன்னே அனுமந்தாசன் ஐயா பற்றி நினச்சிருக்கீங்களான்னு கேட்டார். நினைக்கல சார் அப்படின்னு. எத்தனை மணி எந்த டைமுக்கு எதாவது யோசிச்சிங்களா? நேராக அவங்கள கூப்பிட்டு போனால், நாம் உண்மையே தாங்க, அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தவரை ஒருத்தர் வந்து கூப்பிட்றாங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டு போகிறோம், போய் பார்க்குறோம், அன்னையிலேருந்து தொடர்ந்து பார்க்குறோம். அப்போது அகத்தியர் நினைக்கணும் உங்களுக்கு இதை சொல்லணும்னு. அதுக்கு நீங்கள் பூர்வ புண்ணிய பலன்கள் இருக்கணும். இந்த பிறவியிலையும் நீங்கள் புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும்.
ஆமாம், டெபாசிட் முன்ன போட்ட ஃபிக்ஸட் டெபாசிட்டு புண்ணியங்கள், இப்போ போட்டுருக்கிறது ரெக்கரிங் டெபாசிட். என்ன இது ரெண்டு இருந்தால் அது அந்த ரெண்டு டெபாசிட்டாக பலன் புண்ணியம் இருந்தால் தான் சித்தர்கள் உங்களை தேடி வருவாங்க. இப்போ நான் சொல்ல போகிற முத்திரை, அந்த பையனுக்கு வந்த முத்திரை பேர் saraswathi mudra. அது ரொம்ப சிம்பிள் முத்திரை. நாலு விரல் இப்படி மடக்கிட்டு இந்த ஆள்காட்டி விரல் மேலே இந்த கட்டை விரலை இப்படி வச்சுட்டு, அதே மாதிரி இடத்துக்கு வச்சுட்டு இப்படி இதில் நம்ம இப்படி உடம்பு பக்கத்தில் வச்சுட்டு சரஸ்வதி தேவியை நல்லா கும்பிட்டுட்டு ஒரு எட்டு நிமிஷம் இல்லை இருபத்தி ஏழு நிமிஷம் இல்லை நம்மளுக்கு டைம் இருந்தால் ஒரு மூ ஒரு நாற்பத்து நிமிஷம் நாற்பத்தெட்டு நிமிஷம் கூட பண்ணலாம். பண்ணிவிட்டு படித்தோம்னா நல்லா புரியுது. இந்த பையன் சொல்கிறான், நல்லா புரிஞ்சுது, வெற்றி பெற்றுட்டான். ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு அவர் எழுதினார். எழுதின ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ். இப்போ அந்த பையன் என்ன சொல்கிறான் எல்லாத்துக்கிட்டையும், சார் இந்த மாதிரி இந்த முத்திரை கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்கள் நிறைய முத்திரைகளை பற்றி சொல்கிறீங்க பசங்களுக்கு. அப்புறம் தான் யோசித்து பார்த்தேன், நம்ம மக்களுக்கு பாவம் கஷ்டப்பட்டுனுங்கிறது இந்த நீட்டு. அப்புறம் நீட்டுக்கு அப்புறம் வேறு வேறு என்னென்னமோ தேர்வெல்லாம் ஒரே நுழைவுத் தேர்வுகள் இல்லாத இடமே இல்லை. சின்ன பாப்பா அது கூட நுழைவுத் தேர்வு இருக்குன்றாங்க. அதனால் இந்த சரஸ்வதி முத்திரையை நீங்கள் வந்து தயவுசெய்து மாணவர்கள் பண்ணுங்கள். சரி, மாணவர்கள் பண்ணலாம், மே மேலே இருக்கிறவங்க பண்ணக்கூடாதா, இந்த வயசானவங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இதை ஒருத்தர் கேட்டார். நம்ம குழுவில் ஒருத்தர் இருக்கார், அவர் கேட்டார், என்ன சார் இப்போ நாங்கள்லாம் பண்ணக்கூடாது? எந்த தொழில் செய்யனாலும் அந்த தொழிலுக்கு வந்து அறிவு வேணும். அறிவு வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பண்ணி பண்ணி தான் ஆகணும். என்ன அது வந்து தாய் குலமாக இருந்தாலும் சரி, தந்தையர் குலமாக இருந்தாலும் சரி, மாணவர் செல்வங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தனக்கு அறிவு நல்லா இருக்கணும்னா சரஸ்வதி வேணும். சரஸ்வதி கடாட்சியம் இல்லைன்னா ஒன்றும் முடியாது. கடைசி வரைக்கும் வர ஒரே செல்வம் வந்து கல்வி தான், படிப்பு தான், அழியா செல்வம் அது. ஆக அந்த அழியா செல்வத்தை அந்த சரஸ்வதி அருளோட பெறறதுக்கு சரஸ்வதி முத்திரையும் உங்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.